Hi police, welcome to Muppadai Training Academy. So வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள தான் பாஸ்வேர்டு இருக்கு, கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் பண்ணுறதுக்கான பாஸ்வேர்டு. ஓகேவா? இதை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வீடியோவே பார்க்கறது இல்லை. ஆன்சர் எப்போ வரும், இது எப்போ வரும், அது எப்போ வரும்னு கேள்வி கேட்டு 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 கமெண்ட்ல காஞ்சு போய் கிடக்கீங்க. நாங்கள் சொல்றதை ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கான எல்லா தகவலையும் நாங்கள் வீடியோவில் சொல்லிடுறோம். அதை விட்டுட்டு 1008 கேள்வி கேட்குறீங்க, அதுதான் கொஞ்சம் கடுப்பாகுது. ஓகேவா? ஸோ இன்று உங்களுடைய முதல் டெஸ்ட். ஓகேவா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஜோக்கர் இப்போ போலீஸ் ஆனேன், கண்டிப்பாக ஆயிடுவீங்க இந்த டெஸ்ட் சீரியஸை ஒழுங்கா ஃபாலோ பண்ணீங்கன்னா. இன்னைக்கு இந்த டெஸ்ட்ல 6ஆம் வகுப்பு அறிவியல் மற்றும் சமூக அறிவியலுக்கான 100 கேள்விகள் தான் இடம்பெற்றிருக்கு. 100 கேள்விகள் முத்து முத்தா எடுத்து கூற்று போலவும் மேட்ச் the following போலவும் எல்லாமே கொடுத்துருக்கோங்க. ஸோ அழகா அட்டன் பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர் லிங்க் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தான் வச்சிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டெஸ்ட் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு PDF வச்சிருப்போம். அதை கிளிக் பண்ணி கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான ஆன்சர் எனக்கு வேணும் சார், எழுதி முடிச்சுட்டு ஆன்சர் கொடுனா போர்டு நீ எழுதுன அன்னைக்கு மதியமே ஆன்சர் கொடுக்குறானா? கிடையாது. ஆமா தானே? ஸோ போர்டே கொடுக்கறது இல்லைன்னும் போது நாங்கள் எப்படி கொடுப்போம்? ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரை அட்லீஸ்ட் இந்த வீடியோவை பார்த்து ஒரு 2 நாள் எழுதணும் எல்லாருமே. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நாளைக்கு சில பேர் பார்ப்பாங்க, நாளை மறுநாள் சில பேர் பார்ப்பாங்க, அவங்களாம் எழுதணும்ல. ஸோ அதனால நாங்கள் டைம் விடுறோம். உன்னுடைய இரண்டாவது டெஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உன்னுடைய இரண்டாவது டெஸ்ட்ல லாஸ்ட்ல தான், உன்னுடைய ரெண்டாவது டெஸ்டோடைய லாஸ்ட்ல தான் என்ன கொடுத்துருப்போம்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொடுத்துருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் ரெண்டாவது டெஸ்ட்டுடைய கடைசியில் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அந்த ஆன்சரை பார்த்துப்பீங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான ஆன்சரை அதை வச்சு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டெஸ்ட்டையும் எழுத ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? இப்படி தான் ஆர்டர் போக போகுது. ரெண்டாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் மூணாவது டெஸ்ட்ல, மூணாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் நாலாவது டெஸ்ட்ல இருக்க போகுது. ஸோ கைஸ், தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு முதல் டெஸ்ட் நல்லபடியாக எழுதுங்க. All the very best. நல்ல கொஸ்டின் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நீ பார்க்கும்போது உனக்கு 6த்தும் 7த்தும் ஒட்டு மொத்தமாக கம்ப்ரைஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏறத்தாழ நல்லாவே பண்ணுவீங்க நாங்கள் நம்புறோம். இதை பார்க்கும்போது ஒரு ரிவிஷனும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லபடியாக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க கைஸ். ஸோ பாஸ்வேர்ட்லாம் ஒன்றுமே இல்லை, டவுன்லோட் பண்ணி எழுத ஆரம்பிக்க வேண்டியது தான். ஸோ உங்களை அப்படி சொன்னால் தான் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்கன்றதுனாலே நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. ஓகேவா? நல்லபடியாக பண்ணுங்க test. All the very best. Joker இப்போ போலீஸ் ஆகி காட்டே தர வேண்டிய நேரம். ஸோ ஜோக்கர் நீங்கள் இல்லை, நீங்கள் போலீஸ். ஓகேவா? அதை மனசில் வச்சுக்கிட்டு படிங்க. All the very best. Thank you.